வணக்கம் அவர்களே. அனுராதபுரத்தில் இளம் தாயும் மகளும் யாழ்ப்பாணத்திலிருந்து போன ரயிலில் மோதுண்டு உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. புதிய நகர் பகுதியில் செல்ஃபி எடுக்க முற்பட்ட வேளையில தான் இவர் ரயிலில் மோதுண்டதாக சொல்லப்படுகின்றது. அனுராதபுரம் பொது விளையாட்டரங்கில் நடைபெற்ற டெக்வாண்டா போட்டியில் கலந்து கொள்வதற்காக ரத்தினபுரியிலிருந்து வந்த தாயும் மகளும் தான் இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற கடுகதி ரயிலில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டிருக்கின்றது. சம்பவத்தில் முப்பத்தி ஏழு வயதான தாயும் பதினெட்டு வயதான மகளும் உயிரிழந்திருப்பதாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக மேலதிகமான விசாரணைகளை அனுராதபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். ஏற்கனவே அவையில முகப்புத்தகத்திலிருந்து வெளியாக இருக்கின்ற நிறைய போட்டோக்கள் எல்லாமே தண்ட ரயில் தண்டவாளங்கள் எடுக்கப்பட்ட போட்டோக்கள் தான் இருக்கின்றது. அதாவது இவர்கள் உயிரிழந்த செய்தியை கூட ஊடகங்கள் வெளியிட்ட சிங்கள ஊடகங்கள்ல இவர்கள் ஏற்கனவே எடுத்த இவர்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு சமூக ஊடகத்தலங்களை பார்த்தால் அங்கே இவர் ரயில் நிலையங்களில் ரயில் தண்டவாளங்களில் இருந்து எடுத்த போட்டோக்கள் தான் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது இது ஒரு பழக்கமாயே இருந்திருக்கின்றது இந்த செல்ஃபி மோகம் அப்படின்றது. அந்த செல்ஃபி மோகம் தான் இவையில வந்து பறித்திருக்கின்றது. செல்ஃபியை பொறுத்த வரைக்குமே வந்து உலக எங்குமே வந்து உலகம் முழுக்கவே ஒரு குறிப்பிடத்தக்க மரணத்தை வந்து தொடர்ச்சியாக இதை ஏற்படுத்தி வருவதான் சொல்லப்படுகின்றது. காரணம், அந்த மோகம் வந்து அந்த நேரம் கண்ணை மறைச்சிடும், அந்த இருக்கிற அந்த இடத்துல இருக்கிற ஆபத்தை மறைச்சிடும். அது ரயிலாக இருக்கலாம், இல்லை ஒரு கடலாக இருக்கலாம், இல்லை வேற ஒரு ஆபத்தான பிரதேசமாக இருக்கலாம். அந்த நேரமாகவே அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் இருக்கும். நாங்கள் அதை சமூகத்தோட பகிர போகிறோம், இது ஒரு இந்த இடத்துல வச்சு செல்ஃபி ஒன்று எடுத்து போட்டால் பத்து லைக் வரும், இருபது லைக் வரும், முப்பது லைக் வரும்னு சொன்னால் அந்த சமூகம் ஊடகத்தின் அந்த மோகம் வந்து கண்ணை மறைக்க அதுக்கு வந்து அது உயிர் ஆபத்தாகவும் முடிகின்றது. கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவால் கனேடிய அமைச்சரவை வர மறுசீரமைப்பு திருப்பவும் வந்து இடம்பெற்றிருக்கின்றது. வெள்ளிக்கிழமை கடந்த வெள்ளிக்கிழமையில் இடம்பெற்ற நிலையில இதில் மத்திய அமைச்சரவையில் எட்டு புதிய முகங்களை உள்ளடக்கியதோட நாலு அமைச்சு பொறுப்புகளில் முக்கியமான மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில முடிக்குரிய பூர்வீக குடிகள் உறவுக்கான அமைச்சராக இருந்த ஹரி ஆனந்த சங்கரிக்கு வடக்கு விவகாரங்கள் மற்றும் அமைச்சு பொறுப்பும் வடக்கு பொருளாதார அபிவிருத்தி நிறுவனங்களுடைய பொறுப்பான அமைச்சு பதவியும் மேலதிகமாக வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. கனடாவில் ஈழத்தமிழருடைய வரலாற்றில் ஒரு ஒரு அமைச்சராகி அதுக்குள்ள இவ்வளவுக்கு பொறுப்புகளை வந்து எடுத்துக்கொண்டது இதுதான் முதல் தடவை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றது. ஹரி ஆனந்தசங்கரி தெரியும், மனித உரிமைகள் தொடர்பாக சட்டத்தரணியாகவும் சமூக ஆர்வலராகவும் நன்கு அறியப்பட்டவர்தான் அவர். அரசியலுக்கு பிரவேசத்துக்கு முன்பிருந்தே பூர்வீக குடிகள் நலன்களில் வினைத்திறனாக அவர் செயற்பட்டு வந்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இவர் அமைச்சராக பொறுப்பேற்ற நாள் முதல் காலனித்துவ காலத்தில் பூர்வீக குடிகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கான பொறுப்பு குரல் செயற்பாடில் பல முக்கியமான மைக்கற்களை அவர் வந்து ரெட்டியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில தான் அவருக்கு மேலதிகமான பொருட்கள் பொறுப்புகள் அளிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. பார்க்கலாம் இவர் அடுத்தடுத்த கட்டங்களில் வந்து என்ன மாதிரி போகிறார் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இலங்கையில் எதிர்வர்ற காலங்களில் வர்த்தக வங்கியில் நிதி நிறுவனங்களில் ஏதேனும் ஒரு கணக்கு ஆரம்பிக்க வேண்டுமாயின் ஆட்பதிவு திணைக்களத்தால் வழங்கப்படுற தேசிய அடையாள அட்டை இலக்கம் கட்டாயம் அப்படின்னு சொல்லி இலங்கை மத்திய வங்கி தெரிவித்திருக்கின்றது. தேசிய அடையாள அட்டை இலக்கம் வழங்காமல் ஏதேனும் ஒரு கணக்கு தொடங்கப்பட்டிருந்தால் அந்த கணக்கு வைத்திருக்கிறார்கள் தேசிய அடையாள அட்டை எண்ணை இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னதாக அந்தந்த வங்கிகளில் வழங்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. சில கணக்கு வைத்திருப்பவர்கள் தேசிய அடையாள அட்டை இலக்கத்துக்கு பதிலாக வெளிநாட்டு கடவுச்சீட்டு இலக்கம் அல்லது சாரதி அனுமதி பத்திர இலக்கத்தை வழங்கி வங்கி கணக்குகளை ஆரம்பித்திருப்பதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்திருக்கின்றது. எவ்வாறெனினும் இலங்கையர் அல்லாத ஒருவர் செல்லுபடியாகிற வெளிநாட்டு கடவுச்சீட்டு இலக்கத்தை வழங்குவதன் மூலம் இதனை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியும், வர்த்தக வங்கியில நிதி நிறுவனம் சரிந்து விட்டால் இழப்பீடு பெற தேசிய அடையாள அட்டை எண் தான் அவசியம் அப்படின்னு சொல்லி மத்திய வங்கி தெரிவித்திருக்கிறது. அதாவது லோக்கல் இலங்கை மக்கள், குடிமக்கள் கட்டாயம் இந்த தேசிய அடையாள அட்டை எண் வந்து அவசியம் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே போல இலங்கையர் அல்லாத ஒருவர்கள் வந்து வெளிநாட்டு கடவுச்சீட்டு இலக்கத்தை பயன்படுத்துவதன் மூலம் வழங்குவதன் மூலமே இந்த நிதி நிறுவனங்களில் கணக்கை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுதான் தகவல்.